இன்றைய நற்செய்தி. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யாரென்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். பின்னர் தாம் மெசியா என்பதை எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று இயேசு சீடரிடம் கண்டிப்பாய் கூறினார். இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் பலவாறு துன்பப்படவும் கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்பதை தம் சீடருக்கு அந்நேரம் முதல் எடுத்துரைக்கத் தொடங்கினார். பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டு, ஆண்டவரே, இது வேண்டாம், இப்படி உமக்கு நடக்கவே கூடாது என்றார். ஆனால் இயேசு பேதுருவை திரும்பி பார்த்து, என் கண்முன் நில்லாதே சாத்தானே, நீ எனக்கு தடையாயிருக்கிறாய். ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை குறித்து மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்மோடு இருக்கக்கூடியவர்களின் வழியாக ஒரு சில நேரங்களிலே நாம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய பார்வையிலே நாம் எப்பொழுதுமே சரியாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம், எல்லாவற்றையும் சரியாக செய்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றன என்பதை நாம் ஆய்ந்து பார்க்க வேண்டும். வாழ்வை ஒவ்வொரு நாளும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஆன்ம சோதனை என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கும் முன்பாக இந்த நாளிலே காலை எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு வருவ வரக்கூடிய இந்த நேரம் வரை நான் என்ன செய்தேன், கடவுள் என்னை எப்படி வழிநடத்தினார், என்ன நன்மை செய்தேன், என்ன நன்மை செய்ய தவறினேன் என்றெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எவ்வளவு வருமானம் பெற்றோம், எவ்வளவு செலவு செய்தோம் என்றெல்லாம் நாம் ஒரு ஆய்வு செய்கிறோம் என்றால் நிச்சயமாக உறுதியாக நம்முடைய பயணம் மிகச் சரியான பாதையிலே பயணிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் இன்று பலர் தங்களை ஆய்வு செய்வது கிடையாது. எனக்கு எல்லாம் தெரியும், நான் சரியாக சென்று கொண்டிருக்கிறேன், நான் எல்லாவற்றையும் சரியாகத்தான் செய்கிறேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் ஒரு மிகப்பெரிய தோல்வியை, ஒரு மிகப்பெரிய காயத்தை, அவமானத்தை பெற நேரிடுகிறது. நம்முடைய உடல்நிலையிலும் அப்படித்தான். நான் நன்றாக இருக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டே நாம் நம்முடைய உடலை கவனிக்காமல் விட்டு விடுகிறோம். இரவு பகல் பாராமல், ஓய்வு எடுக்காமல் எல்லா நேரங்களிலும் வேலை பார்த்து கொண்டே இருக்கிறோம். பின்பு நம்மை ஆய்வு செய்யாமல், நம்மை கவனித்துக் கொள்ளாமல் ஒரு நோய்க்குள் மாட்டிக்கொள்ளுகிற பொழுது நாம் சிந்தித்து பார்க்கிறோம். வருமுன் காப்பதே சிறந்தது என்ற அடிப்படையில என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார், முன்மதியை, அறிவை கொடுத்திருக்கிறார். நாம் தான் அதை பயன்படுத்தி அந்த ஆண்டவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை அனுபவிக்க வேண்டும்.
எனவே இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணிவாழ்வை சீடர்களிடம் கேட்டு ஆய்வு செய்து தன்னை ஒரு சரியான பாதையிலே பயணிப்பதற்கு ஆய்வு செய்து தன்னை பயன்படுத்துகிறார். இந்த நேரத்தை, இந்த நாட்களை, அந்த மனிதர்களை, அந்த சீடர்களை பயன்படுத்திக் கொள்கிறார். நாமும் நம்மோடு இருப்பவர்களிடத்திலே நம்மை குறித்து கேட்டு தெரிந்து கொள்வோம். ஒருவேளை நாம் தவறாக பயணிக்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். அதே போல இரண்டாவதாக இந்த நற்செய்தியிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு பாடம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவை அவர் நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உண்மையை எடுத்துச் சொல்லுகிற பொழுது பாராட்டுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, யாராக இருந்தாலும் உண்மையை பேசினால், நல்லது செய்தால் திறந்த மனநிலையோடு பாராட்ட வேண்டும். அவர்கள் நமக்கு மேலானவர்களாக இருக்கலாம், அவர் நமக்கு மேலான ஒரு பதவியிலே பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது நமக்கு கீழாக நமக்காக பணிவிடை செய்யக்கூடிய பணியாளர்களாக இருக்கலாம். அவர்கள் உண்மையாக இருந்தால், அவர்கள் நேர்மையோடு இருந்தால், அவர்கள் நல்லது செய்தால் அவர்களை நாம் தட்டி கொடுக்க வேண்டும், அவர்களை பாராட்ட வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய திருத்தூதரான பேதுரு ஆண்டவர் வெளிப்படுத்தியதை அப்படியே அறிவிக்கிற பொழுது அவரை பாராட்டியது போல நாமும் நம்மோடு இருப்பவர்களை பாராட்டி உற்சாகப்படுத்துகிற பொழுது அந்த பிள்ளைகள் இன்னும் திறமையிலே நல்ல காரியங்களை வளருவதற்கான வாய்ப்பு உண்டு. அது நம்முடைய பிள்ளைகளாக கூட இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் பாராட்டுங்கள், அவர்கள் செய்யக்கூடிய நன்மையான காரியங்களை குறித்து பெருமைப்படுங்கள், மற்றவர்களிடத்திலே பெருமையோடு பேசுங்கள். அவர்கள் உற்சாகப்படுத்துகிற பொழுது அவர்கள் இன்னும் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அதே போல இந்த நற்செய்தியின் இறுதியிலே பார்க்கிறோம், இந்த பேதுரு அந்த பாராட்டை பெற்றுக்கொண்ட அந்த சிறிது நேரத்திலே ஆண்டவர் இயேசுவுக்கே ஒரு அறிவுரை சொல்லுகிறார். அது ஒரு தவறான அறிவுரையாக இருக்கிற பொழுது அதே ஆண்டவர் எப்படி பாராட்டினாரோ அதே ஆண்டவர் கடிந்து கொள்ளவும் செய்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உன் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும் என்னும் திருப்பாடல் வசனத்திற்கு ஏற்ப நாம் கண்டிக்கக்கூடியவர்களாகவும் அக்கறை நிறைந்தவர்களாகவும் இருக்க வேண்டும். அக்கறையோடு கவனித்துக் கொள்வதும் கண்டித்து திருத்துவதும் நம் ஒவ்வொருவருக்கும் உரிய ஒரு முக்கியமான பொறுப்பு. நம்முடைய குடும்பத்தை கடவுள் நம்மிடத்தில் ஒப்படைத்திருக்கக்கூடிய இந்த பொறுப்பை நாம் உணர்ந்து சரியானவற்றை பாராட்டுவோம், தவறானவற்றை சுட்டி காண்பித்து அவர்களுடைய தவறை திருத்திக் கொள்ளும்படியாய் நாம் கண்டிக்கவும் அழைக்கப்படுகிறோம். எப்படி திருமுழுக்கு யோவான் தைரியமாக அரசனாக இருந்தாலும் தவறை சுட்டி காண்பித்தாரோ, அதுபோல ஒரு இறைவாக்கினரை போல நாம் துணிவோடு இருக்க வேண்டும். இன்று நாம் தவறை சுட்டி காண்பிக்க பயப்படுகிறோம். எங்கே நம்முடைய பதவி போய்விடுமோ, எங்கே நமக்கு நன்மை கிடைக்காதோ என்றெல்லாம் சுயநலத்தோடு நாம் கடந்து செல்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தியின் வழியாய் நல்ல பண்புகளை கற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு உகந்தவர்களாய் இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, எங்கள் மீட்பரே, மெசியாவே, இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே, உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் ஆண்டவரே. எங்களோடு தங்கும், எங்களை வழிநடத்த விரைந்து வாரும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி வேண்டி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்தின் விருப்பத்தையும் உம்முடைய திருவுளத்தின்படி நிறைவேற்றி கொடுத்து நீரே இவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் எங்களை சுய ஆய்விற்கு, ஆன்ம சோதனைக்கு உட்படுத்தும்படியான அந்த பழக்கத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக நாங்கள் நல்ல காரியங்களை பாராட்டவும் தவறை சுட்டி காண்பிக்கவும் தேவையான ஞானத்தை, துணிவை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. பல நேரங்களிலே ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய தவறுகளை சரி செய்யாமல் ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் சரியாக இருக்கிறோம் என்ற ஆணவத்திலே இருந்திருக்கிறோம். பிறரை ஏளனமாய் பார்த்திருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக ஆண்டவரே. உம்முடைய அன்பினால் எங்களுடைய இதயத்தை நிரப்பும். இந்த நேரத்திலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். உடல் மன நோய்களினால் பயந்து கொண்டிருக்கக்கூடிய, சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உடல் உறுப்புகளிலே ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு நீரே சுகம் கொடுத்து நீரே வழி நடத்துவீராக. எல்லாம் உம்மால் கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். ஒரு நொடி பொழுதே நீரே இந்த நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுவீர் என்று விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். நோயாளர்களை குணப்படுத்தும் ஆண்டவரே, பய உணர்வுகளிலிருந்து அவர்களுக்கு விடுதலையை கொடுத்து நீரே திடப்படுத்துவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ அந்த நேரத்திலும் குடி நோயாளர்களுக்காய் சிறப்பாய் ஜெபிக்கிறேன். இதோ குடி போதைக்கு அடிமையாகி இதோ குடும்பத்திலே நிம்மதியில்லாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இந்த நோயாளர்களை இந்த குடி நோயிலிருந்து விடுதலை கொடுத்து காப்பாற்றுவீராக. குடும்பத்திற்கு அன்பும் அமைதியும் மீண்டும் கிடைக்கும்படியாய் செய்தருளும். இதோ படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாத்தருளும்.
திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் ஆண்டவரே உம்முடைய அருளினால் ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக. இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு குடும்பமாய் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைத்து நீரே அவர்களுக்கு ஆறுதலாய் இருந்து நீரே அவர்களுக்கு இளைப்பாறுதலை கொடுத்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.